காசி யாத்திரை ஒன்பது நாட்கள். இது Chennai Yathra tours and travels நடத்தக்கூடிய மெகா காசி யாத்திரை. இந்த யாத்திரையில் நாம் தரிசிக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, அயோத்தி ராம ஜென்ம பூமி, குழந்தை ராமர் தரிசனம், மதுரா கிருஷ்ண ஜென்ம பூமி, கோகுலகிருஷ்ணன் தரிசனம், ஆக்ரா தாஜ்மஹால், ஆக்ராவில் இருக்கக்கூடிய கோட்டை, காசி, காசியில் வந்து விஸ்வநாதர், காசி விஸ்வநாதர், அருள்மிகு விசாலாட்சி தாயார், அருள்மிகு அன்னபூரணி தாயார் இவர்கள் தரிசனம் பண்ணுறோம். அலகாபாத், அலகாபாத்தில் திரிவேணி சங்கமம், கங்கை யமுனை சரஸ்வதி சங்கமிக்கக்கூடிய இடத்துல ஒரு திரிவேணி சங்கமம். இவையெல்லாம் வந்து நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த யாத்திரையில் என்னென்ன சிறப்புலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திட்டமிட்ட ஏற்பாடு. ஏன்னா நிறைய டூர் வந்து சொதப்புறதுக்கு காரணமே வந்து நல்ல பிளானிங் இல்லாததான் காரணம். இந்த Chennai Yathra tours and travels பதிமூணு வருஷமாக ரன் பண்ணியிருக்கோம். அதனால் ஏற்பாடுகள் பண்ணுறது வந்து ஒரு சிறப்பான விஷயம். அது சரியான முறையில் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணோம். ரெண்டாவது தங்குமிடம். குடும்பத்தோடு வராங்க, அம்மா அப்பா கணவன் மனைவி குழந்தைகள் இவெல்லாம் வரும்போது என்னதான் நடுத்தர குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அதற்கு கீழே இருந்தாலும் சரி, ஒரு நல்ல இடம், பாதுகாப்பான இடம், வசதியான இடம், இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். நிர்வாகிகள் வந்து கூடவே இருக்கிறதால உங்களுக்கு இந்த வசதி வந்து உடனுக்குடனே வந்து பார்த்து ஒரு சிறப்பான வசதி நம்ம செய்து கொடுக்குறோம். ரெண்டாவது உணவு. இந்த உணவுன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய சைவ உணவு. நமக்கெல்லாம் வந்து இந்த இட்லி, வடை, பொங்கல், சாம்பார், ரசம், மோர், சாதம், கூட்டு, பொரியல், இதுதான் உடம்புக்கு ஒத்து வரும். அதனால் அதையே நம்ம தென்னிந்திய சமையல், நம்ம சமையல்காரர் இருக்கார், அதை வச்சு நம்ம சமையல் பண்ணி சிறப்பாக நம்ம வடை பாயசத்தோடு நம்ம கொடுக்குறோம். இந்த ஒரு வசதியை நாங்கள் பதிமூணு வருஷமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நார்த் இந்தியன் ஃபுட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த ஃபுட்டு அவங்களுக்கு நல்லா இருக்குது. நாம் சாப்பிட்டோம்னா வயிறு ப்ராப்ளத்துலேருந்து ஆரம்பித்து ஃபீவரில் வந்து ஆரம்பித்து ஏதாவது ஒரு பிரச்சனை, நம்ம ஆன்மீக தரிசனம் ஒரு மன நிறைவோடு போயிட்டு சாமி கும்பிட்டு வர நம்ம போகிறோம். சாமியும் கும்பிட்டுட்டு வரும்போது நிறைய உடல் சரியில்லாமல் உபாதையோடு வந்தோம்னாக்கா அது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு நல்ல உணவு, நல்ல தங்குமிடம், நல்ல ஏற்பாடு, இதையெல்லாம் வந்து சென்னை யாத்ராஸ் நிறுவனம் பக்தர்களுக்காக செய்து கொடுக்குறாங்க. எனவே தாங்கள் காசி யாத்திரையில் கலந்து கொள்ள விரும்பினால் ஒன்பது நாட்கள் நடைபெறவுள்ள இந்த யாத்திரையில் கிருஷ்ண ஜென்ம பூமி, ராம ஜென்ம பூமி, ஆக்ரா கோட்டை, தாஜ்மஹால், Madura, kasi, alaghabad, ayothi ஆகிய அனைத்து இடங்களையும் கண்டு தரிசனம் செய்து வர தாங்களை அன்புடன் அழைக்கிறோம். உங்களுக்கு இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் எங்களுடன் சேர்ந்து பயணித்தால் நாங்கள் சரியான தக்க ஏற்பாடுகளை இறைவன் அருளால் தங்களுக்கு செய்து கொடுப்போம் என்பது உறுதியளிக்கிறோம். ஓம் நமச்சிவாய.